அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நான் ஒவ்வொரு நாளும் ஓதி வரக்கூடிய மூன்று அற்புதமான துஆக்கள். இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல விடயங்களை வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டி இருக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய மிக முக்கியமான மூன்று துஆக்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓத வேண்டிய மிக முக்கியமான மூன்று துஆக்கள், வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ, ரப்பனா آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار என்று வரக்கூடிய ஈருலக தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இரண்டாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. காலையில் ஓதினார்கள், மாலையை அடைவதற்குள் அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தான். என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ, இதனை அதிகமாக ஓதுவோம். அதே போன்றுதான் மூன்றாவது துஆ, உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாக வேண்டுமா? இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ.
அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுங்கள். இந்த மூன்று துஆக்களையும் நான் ஒவ்வொரு ஃபர்வான தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வருகிறேன். வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மூன்று துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கும் அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.